திரு தங்கவேல், இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கரூர் C I I chairman Balu, Y I I chairman Karthik, இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திரு ராஜா சண்முகம், திரு மகேஷ் மற்றும் மேடையில் இருக்கும் பல தொழில் சார்ந்த அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்கள், கரூர் மாவட்டத்தின் மூத்த தொழிலதிபர்கள், முன்னோடி தொழிலதிபர்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி மூன்று தொழில் அமைப்புகளை சார்ந்து சொல்லலாம். காலையில் பனிரெண்டாயிரம் நபர்கள் கலந்து கொண்ட மாரத்தான், வாக்கத்தான் எதற்காக என்று கேட்டால் கரூரினுடைய தொலைநோக்கு பார்வை, vision twenty thirty Karur next என்ற தலைப்பில் ஐம்பதாயிரம் கோடி இலக்கை எட்டுவதற்கு தனி மனிதனுடைய கனவு நிறைவேறுவதற்கு மிகப்பெரிய குழு தேவை. தனி நபரனுடைய வேண்டுதலை விட கூட்டு பிரார்த்தனை மிகவும் முக்கியம் வெற்றிக்கு என்ற கருத்தில் கரூரில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இந்த கனவு நிறைவேறுவதற்கு தங்களுடைய வேண்டுதலையும் முயற்சியையும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய C I I Balu அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை குழுவினருக்கும் அரங்கம் நிறைந்த கரவொலியை கொடுத்து கரூர் மக்களின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். வீழ்ந்தாலும் மீண்டெழும் பீனிக்ஸ் பறவை தன்னுடைய வாழ்நாளை கரூர் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்காக அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவர். கரூர் மக்களுக்கு மட்டும் உங்களுடைய பணி கொடுத்தால் பத்தாது, தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உங்களுடைய பணி தேவை என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல சாதனையான பணிகளை வழங்கிய பொழுது, அசாத்தியமான பணிகளை வழங்கிய பொழுது அதனை மிக சாதனைகளாக மாற்றி காட்டிய தலைவர். தமிழக அரசியலில் அழிக்க முடியாத வரலாற்றில் இடம்பெற்றிருக்கும் தலைவர் கரூர் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இரண்டாயிரத்தி முப்பது வருடத்தில் கரூருக்கென்று ஒரு கனவு இருக்கிறது, ஐம்பாய் ஐம்பதாயிரம் கோடி வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று அவர் அவரிடம் இந்த கனவை பற்றி சொல்லிய பிறகு அந்த கனவு நிறைவேறுவதற்கு நானே உந்து சக்தியாக இருப்பேன், முன்னோடியாக இருந்து இந்த இலக்கை எட்டுவதற்கு நான் அனைத்து முயற்சியும் செய்வேன் என்று முன்னோடியாக இருக்கிறார். அவருக்கு அரங்கம் நிறைந்த கரவொலியை கொடுத்து நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம்.
அப்படிங்கிறதுக்காக அப்போ அங்கே இருக்கிற ஒரு நாலு ஐஏஎஸ் எங்கள் ஊர் கலெக்டர், அப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி.
பேசுறதையும் குறிப்பிடுகிறார். ஒன்னே ஒண்ணு சொல்லவா, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்பவன் மட்டும்தான் தான் என்ன நடக்கிறது என்பதற்கு தகுதியான மனிதனாக தன்னை மாற்றிக் கொள்வான். புரிஞ்சுதா உங்களுக்கு? தன்னை சுற்றி என்ன நடக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம எந்த திசையில போயிட்டு இருக்கோம்னே நமக்கு தெரியும். நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனை, நான் மேலே மேடையில உட்கார்ந்தோனையுமே இந்த ராஜன் பக்கத்துல பேசிட்டு இருந்தேன். நம்ம ஊர்ல படிப்புல எல்லாருமே கில்லி. உலகத்துல நம்ம தமிழ்நாட்டுல படிக்கிறவங்க மாதிரி யாருமே இல்லை. பிரமாதமா சொல்லுவோம். இந்தியாவில தமிழ்நாட்டுல ஸ்காலர்ஸ் அதிகம், பிரமாதமா சொல்லுவோம். சூப்பரா ஸ்கூல்ல படிச்சிருவோம். பெரிய பெரிய பிசினஸ் மேனா. நீங்க சரியா படிக்கலையா உங்க பசங்களை என்ன பண்ணுவீங்க? லண்டனுக்கு அனுப்புவீங்க, யூஎஸ்க்கு அனுப்புவீங்க, இல்ல ஏதோ ஒரு நல்ல கண்ட்ரிக்கு அனுப்பிச்சு நல்ல யூனிவர்சிட்டியில நல்ல பிசினஸ் ஸ்கூல்ல படிக்க வைப்பீங்க. இல்ல நல்லா படிக்கிற பசங்களா ஐஐடியில ஐஐஎம்ல படிப்பாங்க, பெரிய லெவல்ல வருவாங்க. ஆனா என்ன பிரச்சனை நம்ம ஊர்லன்னா, நல்லா படிச்சு முடிச்சுட்டு பிசினஸுக்கு வந்த யாருமே அதுக்கப்புறம் படிக்கவே மாட்டாங்க. இப்படியே தென் தமிழகத்தை விட்டு வட தமிழக, தென்னிந்தியா விட்டு வட இந்தியா விட்டுட்டுன்னா ஸ்கூல் காலேஜ்ல பெருசா படிக்காமயே சீக்கிரம் பிசினஸ் வந்துருவாங்க. ஆனா பிசினஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் தேடி தேடி தன் துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டே இருப்பார். நம்ம ஊர்ல என்ன, நம்ம நம்ம எல்லாரும் என்ன அருமையான, நாங்க என்ன ஃபேஸ் பண்ணோம் பிரச்சனைய, அதை எப்படி டீல் பண்ணோம், எப்படி செல்ஃப் எவாலுவேட் பண்ணோம், எப்படி வந்து சுய பரிசோதனை எங்களை நாங்களே செய்து கொண்டோம், அதிலிருந்து எப்படி இந்த உலகத்தில் சரியாக மாறும், அவ்வளவுதான். எனக்கு அண்ணனை பார்க்கறப்ப அந்த திருக்குறள் தான். எந்த சோர்வும் இல்லாம எந்த தயக்கமும் இல்லாம உடைச்சு மேல வாங்க. இப்ப எழுபத்தி மூணு அசோசியேட் ஒன்னா சேர்ந்திருக்கோமே சார். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், வாழ்க்கையில யார் முன்னேறுவார்கள், வாழ்க்கையில் யார் வெற்றி பெறுவார்கள், ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.